ஒரு முறை துரோணாச்சாரியார் தன்னுடைய சீடர்களான பாண்டவர்களையும் கௌரவர்களையும் அழைத்து ஒரு போட்டி வைத்தார். ஆளுக்கு ஒரு அறையை கொடுத்து சிறிது பணத்தையும் கொடுத்து பொருள்களை வாங்கி அறையை நிரப்புங்கள் என சொல்லி சென்றார். சிறிது நேரம் கழித்து வந்து துரியோதனனின் அறையை பார்த்தார். அறை முழுவதும் வைக்கோல்களால் நிரப்பி கதவை மூடிவிட்டு வெளியில் அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். சரி என பார்த்துவிட்டு பாண்டவர்களினுடைய அறைக்கு சென்றார். அங்கு அறை முழுவதும் சாம்பிராணி புகை, ஊதுபத்தி முதலான நறுமணப் பொருட்களால் உண்டான புகை சூழ பாண்டவர்கள் அந்த அறையில் அமர்ந்திருந்தனர். தர்மரின் புத்திசாலித்தனத்தை வியந்த துரோணாச்சாரியார் அவர்களே வென்றதாக அறிவித்து பரிசினை தந்தார்.